வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தச் சென்ற கடற்றொழில் அமைச்சர் திருப்பி அனுப்பிய முன்னணி. அரசியலுக்காக தியாகியை பயன்படுத்தும் முன்னணி, இளங்குமரன் குற்றச்சாட்டு. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை முழுமையாக நீக்குங்கள், நாமன் கோரிக்கை. மண்டைதீவு மனித புதைகுழி விவகாரம் நீதிமன்றில் வழக்கு பதிவு. அனுரவுடன் பணியாற்ற தயார், சீனா அறிவிப்பு. டிரம்புக்கு இரவு விருந்தளித்த பிரித்தானிய மன்னர், மக்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
இனி விரிவான செய்திகள். தியாகி திலீபனுக்கு அஞ்சலி செலுத்த சென்ற Sri Lanka கடற்றொழில் அமைச்சரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தடுத்து நிறுத்திய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்திற்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் தியாகி திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகள் நல்லூர் பின் வீதியில் அமைந்துள்ள அவரின் நினைவிடத்தில் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் நேற்று மாலை Sri Lanka கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சென்றிருந்தனர். இதன்போது அங்கிருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அமைச்சரை அஞ்சலி செலுத்த அனுமதிக்க மாட்டோம் என தடுத்து நிறுத்த முற்பட்டனர். குறித்த சம்பவம் சமூக வலைதளங்களில் அதிகம் பரப்பப்பட்டு வரும் நிலையில் திலீபனின் தியாகத்தை மதித்து அஞ்சலி செலுத்த வந்த அமைச்சரை தடுத்து நிறுத்தியமை கண்டிக்கத்தக்கது என பல தரப்பினரும் தமது கண்டனங்களை பதிவிட்டு வருகின்றனர்.
நினைவேந்தல்களை வைத்து தேர்தல் கணக்கு அரசியல் செய்யும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயல் எப்போது நிறுத்தம் காணும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளார்.
தியாகி திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்க வந்த அமைச்சர் சந்திரசேகருக்கு அஞ்சலி செலுத்தும் உரிமையை தடுப்பது தமிழ் காங்கிரஸ் முன்னணியின் செயல் எனில் அது அயோக்கியத்தனத்தில் உச்சம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். யாரும் யாரையும் அஞ்சலிக்கலாம், அதுதான் மனித மாண்பு எனவும் திலீபன் அண்ணன் போராடிய காலத்தில் அவருக்கு எதிராக நின்ற பலர் இன்று நினைவேந்தல்களில் பங்கேற்கின்றனர் எனவும் கூறியுள்ளார். அவர்களை முன்னணியே தேர்தல் அரசியலுக்காக அருகில் நிறுத்திக் கொள்கின்றது. ஆனால் மற்றவர்களை அனுமதிக்க மறுப்பது எத்தகைய முரண்பாடு என தெரிவித்துள்ளார். ஒரு மாவீரனின் தியாகத்தின் நினைவேந்தலை வாக்கு கணக்கு போட்டு அரசியல் ஆக்கிரமிப்பு செய்வது ஒருபோதும் மன்னிக்க முடியாத குற்றமாகும் எனவும் இது மனித மாண்பினை மீறிய காட்டுமிராண்டித்தனமே தவிர வேறு இல்லை எனவும் குறிப்பிட்டார்.
மண்டைத்தீவு மனித புதைகுழி தொடர்பாக ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. 1991ஆம் ஆண்டு இடம்பெற்ற இராணுவ நடவடிக்கைகளின் போது மண்டைத்தீவு பகுதியில் பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டு அவர்களின் சடலங்கள் அங்குள்ள தேவாலய காணியின் கிணறு உட்பட 3 கிணறுகளில் போட்டு மூடப்பட்டன என்று கூறப்படுவது தொடர்பில் விசாரித்து அந்த கிணறுகளை சட்ட ரீதியாக அகழ்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
யாழ் குடா நாட்டின் தீவக பகுதியை படையினர் கைப்பற்றிய போது படையினரும் ஒட்டுக்குழுவும் இணைந்து பலரை கைது செய்து சுட்டுக் கொன்று மண்டைதீவில் தேவாலய கிணறு உட்பட 3 இடங்கள் உள்ள கிணறுகளில் போட்டு மூடியதாக கண்கண்ட சாட்சியங்களின் அடிப்படையில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதனால் அடையாளம் காணப்பட்ட கிணறுகளை அகல உத்தரவிடக் கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது ஊர்காவல்துறை காவல்துறையினரிடம் அகழ்வு பணியை மேற்கொள்வதற்கான வசதிகள் இல்லை என சுட்டிக்காட்டியதை அடுத்து யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரிடம் குறித்த வழக்கு பாரப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் மண்டைதீவு புதைகுழி விவகாரம் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினருக்கு ஊர்காவல்துறை நீதவான் உத்தரவிட்டார். குறித்த வழக்கு தொடர்பாக காவல்துறையினர் கால அவகாசம் கோரியதால் எதிர்வரும் நவம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் இடம்பெறும் மணல் அகழ்வு, வாள்வெட்டு தாக்குதல் மற்றும் அனைத்து சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கும் முடிவு கட்டப்படும் என Sri Lanka கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உயர்மட்ட காவல்துறை அதிகாரிகள் சகிதம் கற்கோவளம் பகுதிக்கு சென்றிருந்தார். குறித்த பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபடும் கும்பலால் மீன்வாடிகள் அடித்து நொறுக்கப்பட்டு தீ வைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலும் மீனவர்கள் மீதான வாள்வெட்டு தாக்குதல் பற்றியும் அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இது தொடர்பில் ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகள் எடுப்பதற்காக அதிகாரிகள் சகிதம் அமைச்சர் அங்கு சென்றிருந்தார். மீனவர்கள் மற்றும் மக்களிடம் கலந்துரையாடி நடந்தவற்றை கேட்டறிந்து கொண்டதுடன் காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட உள்ள நடவடிக்கைகள் பற்றியும் அதிகாரிகள் ஊடாகவே மக்களுக்கு அமைச்சர் தெளிவுபடுத்தினார். அத்துடன் சட்டவிரோத போதைப்பொருள் பாவனை மற்றும் வாள்வெட்டு தாக்குதல் சம்பவங்கள் என்பவற்றிற்கு நிச்சயம் முடிவு கட்டப்படும் எனவும் அமைச்சர் உறுதியளித்தார். தீவக பகுதியில் காட்டாட்சி நிலவிய காலப்பகுதி முடிந்து விட்டது எனவும் இனி சட்டத்தின் ஆட்சிதான் நடக்கும் என்பதை வன்முறை கும்பல்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். சட்டத்தின் பிடிக்குள் இருந்து தவறிழைத்தவர்கள் தப்பவே முடியாது எனவும் அமைச்சர் மக்களிடம் கூறினார்.
இலங்கையில் ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகளை கட்டம் கட்டமாக நீக்குவதை விட நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை முழுமையாக ரத்து செய்வது மேலானது என்று Sri Lanka பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
நாட்டின் தேவைக்காக அல்ல, தனிநபர்களை இலக்கு வைத்தே தேசிய மக்கள் சக்தி அரசு தனது கொள்கையை செயற்படுத்துகின்றது என அவர் கூறினார். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷவை அரச வாசஸ்தலத்தில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதற்காகவே ஒட்டுமொத்த ஜனாதிபதிகளினதும் சிறப்புரிமைகளை நீக்கும் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளது எனவும் குற்றம் சுமத்தினார். நிறைவேற்று அதிகாரத்திற்கு இருக்கும் அதிகாரம் இவ்வாறு கட்டம் கட்டமாக நீக்குவதை விட நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை முழுமையாக நீக்குவது நல்லது என்றும் கூறினார். ஏனெனில் இன்று அரச ஊழியர்களால் கூட சுதந்திரமாக முடிவுகளை எடுக்க முடியாத சூழ்நிலை காணப்படுகின்றது. 15 வருடங்களுக்கு முன்னர் எடுக்கப்பட்ட முடிவொன்றிற்காக கூட சிறை செல்ல வேண்டிய நிலை உள்ளது எனவும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டார். மஹிந்தவை வீட்டில் இருந்து வெளியேற்றுவதால் எதுவும் நடக்கப் போவதில்லை என்றும் தாம் முன்பை விட பலமாக இருக்கின்றோம், மேலும் வலுவடைந்திருக்கின்றோம் எனவும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டார்.
Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake வின் தலைமைத்துவத்தின் கீழ் இலங்கை புதிய யுகத்திற்குள் பிரவேசித்துள்ளது என இலங்கைக்கான சீன தூதுவர் he Sun ஹாங் தெரிவித்துள்ளார். கடவத்தை மிரீகம அதிவேக நெடுஞ்சாலை அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் இதனை தெரிவித்துள்ளார்.
மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் 4 கட்ட அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைத்துள்ளதை இட்டு மகிழ்ச்சி அடைவதாகவும் இந்த திட்டத்திற்கு அயராது உழைக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் சீன தூதுவர் கூறினார். பல்வேறு காரணங்களால் கடந்த அரசாங்கங்களில் இடைநிறுத்தப்பட்டிருந்த இந்த திட்டம் தற்போதைய ஜனாதிபதி anura kumara dissanayake வினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது எனவும் ஜனாதிபதி தலைமைத்துவத்தின் இலங்கை புதிய யுகத்திற்குள் பிரவேசித்துள்ளது எனவும் கூறினார். கடவத்தை மீரிகம நெடுஞ்சாலை திட்டத்தை மீள ஆரம்பித்துள்ளமை திருப்பு முனையாக அமையும் எனவும் இந்த திட்டம் இலங்கைக்கும் சீனாவிற்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை வலுப்படுத்தும் என்றும் கூறினார். இலங்கையுடன் அர்ப்பணிப்புடன் தொடர் ஒத்துழைப்புடனும் பணியாற்ற தயாராக உள்ளதாகவும் சீன தூதுவர் இதன்போது தெரிவித்தார்.
உலகளாவிய தரவரிசையில் இலங்கையின் கடவுச்சீட்டு 97வது இடத்திற்கு பின்தள்ளப்பட்டுள்ளது. செப்டம்பர் 11 அன்று வெளியிடப்பட்ட ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டில் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. இலங்கையின் கடவுச்சீட்டு இந்த ஆண்டின் தொடக்கத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காட்டிய நிலையில் 96வது இடத்திலிருந்து 5 இடங்கள் முன்னேறி 91வது இடத்திற்கு வந்திருந்தது. இது 2024ஆம் ஆண்டு 96வது இடத்திலிருந்து முன்னேற்றத்தை குறிக்கின்றது. இருப்பினும் சமீபத்திய புதுப்பிப்பில் நாடு 97வது இடத்திற்கு சரிந்துள்ளது. 2024ஆம் ஆண்டு நிலையை விட ஒரு இடம் குறைவாக காணப்பட்டுள்ளது. உலகளாவிய சூழலில் அமெரிக்க கடவுச்சீட்டு ஜூலை தரவரிசையிலிருந்து 2 இடங்கள் சரிந்து 12வது இடத்திற்கு சரிந்துள்ளது. இது குறியீட்டின் 20 ஆண்டுகால வரலாற்றில் மிக குறைந்த நிலையை குறிக்கின்றது. உலகின் மிக சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டாக சிங்கப்பூர் தொடர்ந்து முதலிடத்தை பிடித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து தென்கொரியா மற்றும் ஜப்பான் உள்ளன. மறுமுனையில் ஆப்கானிஸ்தான் கடைசி இடத்தில் உள்ளது. நிலாவரியிலிருந்து தொல்லியல் திணைக்களம் விலகி பிரதேச சபையிடம் அதனை கையளிக்க வேண்டும் என வலிகாமம் கிழக்கு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை அபிவிருத்தி குழு கூட்டம் கடந்த செவ்வாய்க்கிழமை பிரதேச செயலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நிலாவரை பகுதி சுற்றுலா வலயமாக உள்ளமையினால் அதனை மேம்படுத்துவது பற்றி ஆராயப்பட்டது. இதன்போது அந்த பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தின் தலையீடுகளினால் அதனை முன்னேற்ற முடியாது உள்ளது என தவிசாளரினால் சுட்டிக்காட்டப்பட்டது. இதற்கு பதிலளித்த அபிவிருத்தி குழுவின் தலைவர் ரஜீவன், தொல்லியல் திணைக்களத்தினால் இப்போது பிரச்சினை கிடையாது எனவும் கடந்த கால அரசாங்கத்தில் இடம்பெற்றது போல தமிழ் மக்களுக்கு பிரச்சினை இல்லை என்றும் அரசியல் ரீதியான குழப்பங்களை விளைவிக்க வேண்டாம் என்றும் தெரிவித்தார். அபிவிருத்தி குழு தலைவரின் கருத்துக்களை எதிர்த்த தவிசாளர், தொல்லியல் திணைக்களம் உள்ளிட்ட நிறுவனங்கள் பௌத்த பேரினவாத அடிப்படையில் கொண்டுள்ள கட்டமைப்பிலோ அல்லது அந்த திணைக்களத்திற்குள் குவிக்கப்பட்டுள்ள சட்ட அதிகாரங்களிலோ அரசாங்கம் மாற்றங்களை ஏற்படுத்தாது அந்த திணைக்களங்களால் பாதிப்பு இல்லை என கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தெரிவித்தார். எனினும் தொடர்ச்சியாக வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்ற நிலையில் அபிவிருத்தி குழு தலைவர் நிலாவரையில் இருந்து தொல்லியல் திணைக்களத்தினை விலக்கி பிரதேச சபையின் கீழ் கொண்டு வருவதற்கான முடிவை எடுத்தமை குறிப்பிடத்தக்கது.
மித்தன பகுதியில் ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ரசாயனங்கள் அடங்கிய 2 கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான சம்பத் மனம்பேரியை தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த நிலையில் சந்தேக நபர் நேற்று வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இந்த நிலையில் அவரை எதிர்வரும் 7 நாட்களுக்கு போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் கீழ் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு வலஸ்முல்ல நீதவான் மல்சா கொடித்துவக்கு உத்தரவிட்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியின் சென்னை வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. மின்னஞ்சல் மூலமான மிரட்டல் காவல்துறை அலுவலக கட்டுப்பாட்டு அறைக்கு வந்ததைத் தொடர்ந்து வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்கள் சோதனை நடத்தினர். சோதனை முடிவில் வெடிகுண்டு மிரட்டல் போலியானது என தெரியவந்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி வீட்டை தொடர்ந்து ஆளுநர் மாளிகை நடிகர் SV Sekar வீட்டிற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது.
பிரான்சில் இன்று பொது முடக்க போராட்டம் இடம்பெறவுள்ள நிலையில் பாதுகாப்பிற்காக 80,000 பாதுகாப்பு படையினர் குவிக்கப்படவுள்ளனர். பிரான்சில் புதிய அரசு பதவியேற்க எதிர்ப்பு தெரிவித்து பொது முடக்க போராட்டங்கள் வெடித்துள்ளன. இதில் போராட்டக்காரர்கள் பொது சொத்துக்களுக்கு தீ வைத்ததுடன் பேருந்துகளை சேதப்படுத்தினர். இதனையடுத்து காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி அவர்களை விரட்டியடித்ததுடன் 200 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கடந்த 10ஆம் திகதி இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தை விட மிக அதிகளவான ஆர்ப்பாட்டக்காரர்கள் இன்று ஒன்று கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டுள்ள நிலையில் பாதுகாப்பிற்காக 24 கவச வாகனங்கள் பயன்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 10ஆம் திகதி இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்களை விட அதிகமானோர் இம்முறை பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இதனால் 80,000 பாதுகாப்பு படையினர் குவிக்கப்படவுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பிரித்தானியாவின் வின்சர் கோட்டையில் மன்னர் சார்லஸை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். பிரித்தானியாவுக்கு ட்ரம்ப் 3 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் முதல் நாளில் மன்னர் சார்லஸை சந்தித்துள்ளார். இதன்போது ட்ரம்பிற்கு அமோக வரவேற்பும் அளிக்கப்பட்டது. பீரங்கிகள் முழங்க குதிரைப்படை வீரர்கள் மற்றும் ராணுவ இசைக்குழுவினருடன் கூடிய பிரமாண்டமான வரவேற்பு ட்ரம்பிற்கு அளிக்கப்பட்டது. மன்னர் சார்லஸ் மற்றும் ராணி கமில்லாவுடன் சேர்ந்து குதிரை வண்டியில் பயணம் செய்த ட்ரம்ப் ராணுவ அணிவகுப்பை பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து வின்சர் கோட்டையில் 160 விருந்தினர்களுக்கான ஆடம்பரமான இரவு விருந்தில் ட்ரம்ப் கலந்து கொண்டார். இதன்போது உரையாற்றிய பிரித்தானிய மன்னர் கொடுங்கோன்மைக்கு எதிராக உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆதரவளிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்ததுடன் உலகில் மிகவும் தீர்க்க முடியாத மோதல்களில் சிலவற்றிற்கு தீர்வுகளை கண்டறிவதில் ஜனாதிபதி ட்ரம்பின் தனிப்பட்ட உறுதிப்பாட்டை பாராட்டினார். இதற்கு பதிலளித்த ட்ரம்ப் அமெரிக்காவிற்கும் இங்கிலாந்திற்கும் இடையிலான சிறப்பு உறவை பாராட்டினார். இதனிடையே ட்ரம்ப் வின்சென்ட் கோட்டையில் இருக்கும் அதே நேரத்தை மத்திய லண்டனில் நூற்றுக்கணக்கான மக்கள் ட்ரம்ப் வருகைக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் மற்றும் ட்ரம்ப் இடையே இருதரப்பு பேச்சுவார்த்தை இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா இடையே தொழில்நுட்ப ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பிரித்தானியா மற்றும் அமெரிக்க உறவு உலகிலேயே மிகவும் வலிமையானது என பிரதமர் ஸ்டார்மரின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தச் சென்ற கடற்றொழில் அமைச்சர் திருப்பி அனுப்பிய முன்னணி. அரசியலுக்காக தியாகியை பயன்படுத்தும் முன்னணி, இளங்குமரன் குற்றச்சாட்டு. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை முழுமையாக நீக்குங்கள், நாமன் கோரிக்கை. மண்டைதீவு மனித புதைகுழி விவகாரம் நீதிமன்றில் வழக்கு பதிவு. அனுரவுடன் பணியாற்ற தயார், சீனா அறிவிப்பு. ட்ரம்புக்கு இரவு விருந்தளித்த பிரித்தானிய மன்னர், மக்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.